அடையாத தன்மை ஏற்படும். இன்று உலகத்திலே ஆங்கில மொழியானது பொது மொழியாக திகழ்கின்றது. ஆனால் ஆங்கில மொழியில் பயன்படுத்துகின்ற 50% அதிகமான சொற்கள் லத்தீன் மொழியிலிருந்து கடன் வாங்கியவையாகும். ஆகவே ஆங்கில மொழி கால ஓட்டத்துக்கேற்ப தன்னை அமைத்து கொண்டு ஏனைய மொழிகளின் சொற்களை உள்வாங்கிக் கொண்டு வளர்ச்சி அடைந்திருக்கின்றது. இன்று சர்வதேச மொழியாகவும் திகழ்கின்றது. அந்த வகையிலே தமிழ் மொழியினுடைய செம்மையை பேணி, அதனுடைய மரபை ஓரளவுக்கு பேணி, தற்கால நவீன இலக்கண உலகில் சில மாற்றங்களையும் வேற்றுமொழி சொற்களையும் உள்வாங்கினால்தான் நவீன உலகில் தமிழ் தப்பி பிழைக்கும். இது உங்களது சிந்தனைக்கு. புணர்ச்சி விதிகளினுடைய தொடக்கத்திலே பல விடயங்களை நாங்கள் பார்த்திருந்தோம். இன்று சுட்டு வினா எழுத்துக்களின் முன், அதாவது உங்களுக்கு தெரியும் வருமொழி நிலைமொழி, இந்த சுட்டு வினா எழுத்துக்கள் தமிழிலே சுட்டெழுத்துக்கள் வினா எழுத்துக்கள் என தனியான ஒரு தொகுதி உண்டு. அதிலே சுட்டு வினா எழுத்துக்களின் முன் உயிரெழுத்துக்கள் வந்தால் இவ்வென்ற மெய் நடுவில் தோன்றுமாம். சுட்டு வினா எழுத்துக்கள் ஆன, ஈன, ஊன என்பன சுட்டெழுத்துக்களாக கூறப்படுகின்றன. தற்காலத்தில் அது திரிவடைந்து வேறு பல விதத்திலும் வருகின்றன. அவ்வாறே இவ்வாறுங்கள் ஆண் சுட்டு வினா எழுத்துக்களின் முன் உயிரெழுத்துக்கள் வந்தால் இவ்வென்ற மெய் எழுத்து தோன்றும். அதாவது இது நிலைமொழி, இது வருமொழி. ஆசக உலகம் என்றால் இதில் இவ்வென்று தோன்றும் அவ்வுலகம். அவ் உ ல க ம். இதுதான் சரியான வடிவம். சில பேர் அவ் உ ல க ம் என்று எழுதுகிறார்கள். இது பிழையான வடிவம். ஆகவே இவ்வென்ற மெய் தோன்றும் என்பது இலக்கண விதி. அவ்வுலகம். ஆசக இசை அவ்விசை. அவ் வி சை அவ்விசை. சில பேர் என்ன எழுதுகிறார்கள்? அவ்விசை. அவ் இசை. இது பிழை.